இது உங்கள் tamil Creek. இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி கோதுமை மாவில். கோதுமை மாவு எழுதுங்க. கோதுமை மாவு எல்லார் வீட்டிலும் இருக்கிறதாச்சே, என்ன செய்ய போகிறீங்க? டக்குன்னு செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டாக ஒரே மாவில் ஒரே நேரத்தில் ரெண்டு காரமும் சாப்பிடலாம், இனிப்பும் சாப்பிடலாம். சரிங்களா? ஒரு கப்பு, இதுலேயும் ஒரு கப்பு கோதுமை மாவு. கோதுமை மாவு இதில் ஒரு கப்பு, இதில் ஒரு டம்ளர், இதில் ஒரு டம்ளர். இந்த டம்ளருக்கு நீங்கள் எந்த டம்ளருக்கு எடுக்கிறீங்களோ, நீங்கள் செய்யணும்னாலும் கூட கொஞ்சம் செஞ்சுக்கிடலாம். நீங்கள் நான் ரெண்டு டு மூணு டம்ளர் கூட போட்டு செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு ஓமங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நீங்கள் நிறையா செஞ்சால் கூட கொஞ்சம் ஏற்றிக்கோங்க. இது இந்த ஒரு டம்ளருக்கு இவ்வளோ இவ்வளோ போடுறேன். இங்கே ரெண்டு டம்ளர் எடுத்தோன்னா ரெண்டு அளவு, மூணு டம்ளர் மாவு எடுத்தீங்கன்னா மூணு அளவு, அவ்வளோதான். சரிங்களா? ஸ்பூனு பெருங்காயத்தூள், இதுக்கேற்ற உப்பு, இந்த மாவுக்கேற்ற உப்பு. இதுக்கு தேவையானது இவ்வளோதாங்க. அடுத்து இந்த அளவு ஒரு நம்ம இனிப்புக்கு ஒரு டம்ளர் எடுத்துருக்குறோம். அரை டம்ளர் மண்டவெல்லம். இதை லைட்டாக தண்ணி ஊற்றி பாவா காய்ச்சிக்கலாம். சரிங்களா? போட்டாச்சு மண்டவெல்லம். இது லைட்டாக மக்களை, இது வந்து நிறையா கொதிக்க வேண்டாம், நிறையா வத்தெல்லாம் வேண்டாம். தண்ணி ஊற்றிக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அரை டம்ளருக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி, ஏன்னா மாவு கொஞ்சமாக எடுத்துருக்குறோம். மாவு கொஞ்சமாக எடுத்துருக்குறோம். ஒரு டம்ளர் எடுத்துருக்குது. அரை டம்ளர் மண்டவெல்லம், அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பிசைகிற மாதிரி, இதுக்கு கரெக்டாகி பிசைகிற மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். அந்த அளவில் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் ஏலக்காய் இந்த பாவுலேயே போட்டுருங்க, சூப்பராக இருக்கும். ஏலக்காவை நான் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் போட்டுக்கோங்க. சூப்பராக பலகாரம் சூப்பராக இருக்கும். காரம் பிசைஞ்சிக்கலாம், அப்புறம் இருக்கட்டும். முதல் இனிப்புக்கு ரெடியாக இருக்குது. இனிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க.
லைட்டாக ரெடி ஆகிட்டே இருக்குது பாருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க மக்களே. சப்பாத்தி ப பதம்தான் வர வரணும். குழ குழன்னு ஆகிட்டுன்னா நம்ம ஷேப் செய்ய முடியாது. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் நமக்கு அந்த உருட்டுறதுக்கெல்லாம் வரும். இப்போ சப்பாத்தி மாவு மாதிரியே தான். சப்பாத்தி மாவு எப்படி பண்ணுவோம் அதே தான். இப்போ இந்த மண்டவளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி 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 பிசைஞ்சிக்கோங்க. கரெக்டாக வரும். இந்த மாவுக்கு நான் எடுத்த அளவுக்கு கரெக்டாக வரும். இந்த இனிப்பில் இப்படி ஒரு பிஞ்சு எடுங்க, உப்பு உங்களுக்கு ஒரு பிஞ்சு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் இந்த மண்டவளத்துக்கு இந்த பிஸ்கட் மாதிரி, இது பிஸ்கட் மாடலிங் பிஸ்கட் பிஸ்கட் பாருங்கள், நான் செய்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா? மண்டவளம் போட்டு மண்டவளம் ஏலக்காய் ஒரு பிஞ்சு உப்பு, மண்டவளம் ஒரு பிஞ்சு ஏலக்காய் ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. பாருங்க, இந்த ப பக்குவத்தில் இந்த பக்குவத்தில் நல்லா பிசைஞ்சு இது இருக்கட்டும். அடுத்து இது காரம், காரத்துக்கு அடுத்து பிசைஞ்சிக்கலாம். இப்படி செஞ்சுக்கோங்க உருண்டையாக. இங்கே பாருங்க, மாவு நல்லா இப்படி செஞ்சுருங்க. ரெண்டு மாவும் தான், இனிப்புக்கும் தான் காரத்துக்கும் தான். இது வந்து காரம், இங்கே இருக்குது இனிப்புக்கு. இனிமேல் செய்யலாம் செய்யலாம். முதல்ல காரத்தை பார்த்துக்கலாம். இதை எடுத்து வச்சுக்கிட்டு எடுக்க இந்த கரண்டி எடுத்துக்கலாம். இந்த கரண்டி இல்லாதவங்களுக்கு என்ன ஸ்பூன் இருக்குங்க, இதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது, எனக்கு எதில் செஞ்சாலும் வரும். உங்களுக்கு நீங்கள் எப்படி பழகுறீங்க, இங்கே இது இல்லாதவங்க, இந்த கரண்டி இல்லாதவங்க இதை எடுத்துக்கோங்க, இது இல்லாதவங்க இதை எடுத்துக்கோங்க. இப்போ செய்கிறோங்க பாருங்க, இந்த டிசைனுக்கு பார்த்தீங்களா, பார்த்துட்டீங்களா? பாருங்க பாருங்க, அழகாக வரும். பாருங்க, அழகாக வரும் இந்த டிசைனுக்கு மக்களை. பாருங்க, எவ்வளோதான் அவ்வளோதான். பாருங்க எப்படி வருது பார்த்தீங்களா? இப்படி வர்ற சிப்பி மாதிரி வரணும். இங்கே பாருங்க, இது நல்லா இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும் இந்த டிசைனு. அவ்வளோதான் பாருங்க, சூப்பராக வருது பாருங்க. அவ்வளோதான். எப்படி இருக்கு? இப்படி அழகாக வந்துடும்.
இப்படி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு உருட்டு தான். இந்த இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். இனிப்புக்கும் இதே மாதிரி செஞ்சிருங்க. கார கலர் தெரியுதா? இது இனிப்பு. இனிப்பு எப்படி இருக்கு பாருங்க கலர். இது வேறையாக இருக்கும், அது வேறையாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம எது வேணாலும் எடுத்து, நம்ம இனிப்பு வேணாலும் இனிப்பு எடுத்து செஞ்சு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். காரம் வேணாலும் காரம் செஞ்சு எடுத்து போட்டு வச்சுக்கலாம். ஒரே மாவு தான். அதில் வேறு கோதுமை மாவு தான், அதில் வேறு டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம், இதுலையும் செய்யலாம். நான் ரெண்டும் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சேப்பை ரெண்டும் செய்யலாம். பாருங்கள், அழகாக வந்திருக்குது பாருங்க. சிப்பி அட்டை, சிப்பி பிஸ்கட். இப்போ ஃபஸ்ட்டு இனிப்பை போட்டு எடுத்துடலாம். எடுத்து போட்டுக்கோங்க. சும்மா கூட ரெண்டே எடுத்து எடுத்து மூணு மூணு ஊற்றி விடலாம், ஒட்டாது, ஒன்றும் பண்ணாது. சூப்பராக இருக்கும். சிப்பி பிஸ்கட் சூப்பராக. அவங்க இப்படி எல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பிள்ளைகள் வச்சுருக்கிறவங்க எல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்களா நம்ம என்ன சேர்த்துருக்குறோம், இது நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லது இல்லைங்களா? எவ்வளோ நேரமாச்சு பார்த்தீங்களா? ஒரே மாவு தான், ஒரே மாவு தான். நீங்கள் வேணுமுன்னா இது தனியாக செஞ்சு ஒரு நாளைக்கு செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு நாளைக்கு தனியாக செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி செஞ்சால் ரெண்டும் சாப்பிட்டுக்கலாம். இனிப்பு பிடிக்கிறவங்க இனிப்பு எடுத்துக்கலாம், காரம் பிடிக்கிறவங்க காரம் எடுத்துக்கலாம். நம்ம நாலு பேர் அஞ்சு பேர் வீட்டில் இருந்தால் ரெண்டு பேர்த்துக்கு காரம் பிடிக்கும், மூணு பேர்த்துக்கு இனிப்பு பிடிக்கும். இல்லை மூணு பேர்த்துக்கு காரம் பிடிக்கும், ரெண்டு பேர்த்துக்கு இனிப்பு பிடிக்கும். அப்போ எனக்கு இது வேண்டாம், நீ இப்படி செஞ்சுருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இதில் ரெண்டு, அதுக்காண்டி தான் இந்த மாதிரி நான் செஞ்சேன். சரிங்களா? இப்போ சூப்பராக ரெடி ஆகிருக்குது. எப்பயுமே கொதிச்சதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் எல்லா வீடியோலாம் சொல்கிற மக்களே, சூப்பராக ரெடியாக இருக்குது. எப்படி இருக்குது? இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மக்களே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கோதுமை சிப்பி பிஸ்கட் ரெடி. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? காரம் போட்டுக்கலாம். காரம் பாருங்க, காரமும் சூப்பராக இருக்கும். காரம் போடும்போதே சூப்பராக இருக்கும். ரெடியாட்டம்.
ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். கோதுமை சிப்பி பிஸ்கட் காரம் இனிப்பு ரெடிங்க. எல்லோரும் சமைச்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க. tamil Creek like பண்ணுங்கள், அப்போ தாங்க எல்லாத்துக்கும் காட்டும். அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.